சாதி மறுப்பு திருமணங்களை ஒரு அரசு ஊக்குவிக்க வேண்டும் காதலர் தம்பதியினர்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்கிறது திருமணம் செய்து வைத்தால் போதாது அவர்களுக்கு மாதம் முழுக்க உணவும் உடையும் இருப்பிடமும் கொடுக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் அரசுக்கு உத்தரவிட்டது சொத்தை எப்படி சம்பாதிக்கலாம் என்று நினைக்கிற தலைவர்களுக்கு மத்தியில் தன் சொத்தை தமிழர்களுக்காகவும் தமிழர்களின் நலன்களுக்காகவும் தலைவர் நாகரிகமான சமூகத்தில் மனிதர்களை கொடுப்பதற்கான தத்துவத்தை கொடுத்த ஆக்சிஜன் எனவே அவர் பெரியார் நெருப்பாக கருதப்படுகிறார் சைமன் கமிஷனையே எதிர்த்த முதல் தலைவர் கமிஷன் வாங்கி கொண்டு பேசுகிற சீமானை எதிர்ப்பவர்கள் எல்லாம் அவதூறு பரப்புகிறார் என்று சொல்லுகிறார் பெரியாரை யாரும் எதுவும் செய்துவிட முடியாது அதனால்தான் அவர் பெரு நெருப்பாக இருக்கிறார் தேசப்பற்றை பற்றி மட்டுமே நீங்கள் பேச வேண்டும் ஆனால் தேசத்தை பற்றி நீங்கள் பேசிவிடக் கூடாது எல்லாம் இந்தியாவில் இருக்கிறது என்று நீங்கள் பேச வேண்டும் ஆனால் எல்லோருக்கும் இந்தியாவில் இடம் இருக்கிறதா என்று நீங்கள் கேள்வி கேட்டால் அதை நீங்கள் கேள்வி கேட்கக்கூடாது ஆனால் மதச்சார்பின்மை என்று சொன்னால் ஒரு அரசு எந்த மதத்தையும் சாராமல் இருக்க வேண்டும் என்று பாரிஸ்டர் பட்டம் பெற்ற நேருவுக்கே பாடம் எடுத்தவர் தான் ஐயா பெரியார் பீகாரில் ஏறத்தாழ இருபத்தி ஆறு லட்சம் வாக்காளர்களை நீக்கி இருக்கிறார்கள் அதில் இரண்டு எம்எல்ஏக்களும் அடங்கும் ரெண்டு எம்எல்ஏ எலெக்ஷன்ல நின்று ஜெயிச்சு எம்எல்ஏவாக இருந்த முன்னாள் எம்எல்ஏவுக்கு இனிமேல் உங்களுக்கு வாக்குரிமை கிடையாது என்று சொல்லிவிட்டார்கள் சரி குடியுரிமையை நாம் நீக்க முடியவில்லை வாக்குரிமையில் கை வைப்போம் எனவே சார் வந்திருக்கிறார் தீக்கடையில் வேலை செஞ்சவன் ஆரே முக்கால் லட்சத்துக்கு கோட்டு போடுவானா அவருடைய கோட்டு ஆரே முக்கால் லட்சம் ஒரு நாளைக்கு எல்லோருக்குமான இந்தியா எல்ல அதானிக்கும் அம்பானிக்கும் ஆகவும் தான் நாங்கள் இந்தியாவை வளர்த்து கொண்டிருக்கிறோம் இதுதான் பாசிசம் பெரியார் எனும் பெருநெருப்பு என்கிற பெருந்தலைப்பில் பல்வேறு குறுந்தலைப்புகளை கொடுத்து கருத்துரையாளர்களை பேச ஏற்பாடு செய்திருக்கிற இந்த கருத்தரங்கத்தின் உச்சநீதிமன்றம் சொன்னது சக்தி வாகினி எதிர் யூனியன் ஆஃப் இந்தியா என்கிற வழக்கில் சாதி மறுப்பு திருமணங்களை ஒரு அரசு ஊக்குவிக்க வேண்டும் காதலர் தம்பதியினர்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்கிறது திருமணம் செய்து வைத்தால் போதாது அவர்களுக்கு மாதம் முடுக்க உணவும் உடையும் இருப்பிடமும் கொடுக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் அரசுக்கு உத்தரவிட்டது ஆனால் அதை மாறாமல் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிற கருத்தரங்கத்தினுடைய தலைவராக இருக்கிற அன்புக்குரிய தோழர் காவை ஈஸ்வரன் அவர்களே தலைவர்களுக்கு இந்த நாட்டில் பஞ்சமில்லை தலை இருந்தாலே பல பேர் நான் தான் தலைவர் என்று பெருமிதம் செய்து கொள்கிறான் வார்டு மெம்பர் தேர்தலில் நின்று வெற்றி பெறாதவர் கூட நாளை முதல்வர் நான் தான் என்று தற்பெருமை அடைந்து கொள்ளுகிறார்கள் அறுபத்தைந்து ஆண்டு காலத்திற்கு மேலாக அரசியல் சமூக பணி மற்றவர்களெல்லாம் அரசியலுக்கு வந்து சமூக பணிக்கு வந்து சொத்தை எப்படி சம்பாதிக்கலாம் என்று நினைக்கிற தலைவர்களுக்கு மத்தியில் தன் சொத்தை தமிழர்களுக்காகவும் தமிழர்களின் நலன்களுக்காகவும் கொடுத்த தலைவர் ஒருவேளை அடுத்த கூட்டத்துக்கு எனக்கு அனுமதி கிடைக்குமா கிடைக்காதா பேசுறதுக்குன்னு தெரியல ஆனாலும் கூட இளைய தலைமுறைக்கு கடந்த கால வரலாற்றை சொல்லாமல் போனால் நிகழ்காலத்தில் எதிர்கால தடத்தில் நடக்க முடியாமல் திணறி விடுவார்கள் அதுதான் வரலாற்று பழையாக இருக்கிறது எனவே நான் இதை சொல்லுகிறேன் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் சமூக வாழ்க்கையில் ஈடுபடுகிறானே சிறையில் அடைத்து விட்டால் இந்த பணிகளை எல்லாம் விடலாம் எனவே தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் தமிழ்நாட்டில் இருக்கிற ஏன் இன்னும் சொல்ல போனால் இந்தியாவில் இருக்கிற தலைவர்களில் பெரும்பாலான ஆண்டுகளை சிறையில் கழித்த தலைவர் சிறைக்கு அஞ்சுவான் கைது சிறை அடக்குமுறை இதுவெல்லாம் என்னை ஒன்றும் செய்துவிடாது என்கிற அளவில் அறுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக சமூக பணியாற்றி வருகிற அன்புக்குரிய திராவிடர் விடுதலை கழகத்தினுடைய தலைவர் தோழர் அண்ணன் குளத்தூர் மணி அவர்களே தோழர் மில்டன் அவர்களே எனக்கும் சாதி மறுப்பு திருமணம் தான் சுயமரியாதை திருமணம் தான் அதையும் நடத்தி வைத்த அன்புக்குரிய தலைவர் அண்ணன் குளத்தூர் மணி அவர்களுக்கு எழுபத்தி எட்டாவது பிறந்த நாள் வாழ்த்துக்களை வழக்கறிஞர்கள் சார்பாகவும் இயக்கத்தின் தோழர்கள் சார்பாகவும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன் கருத்தரங்கத்தினுடைய முன்னிலை வகித்திருக்கிற முன்னிலை பொறுப்பாளர்களே இயக்கத்தின் தோழர்களே வழக்கறிஞர்கள் அருண்குமார் அவர்களே சிவசேகர் அவர்களே கிஷோர் அவர்களே பிரதாப் அவர்களே அன்பு அவர்களே தமிழ் வளவன் அவர்களே அகிலன் அவர்களே ஸ்டாலின் அவர்களே ஏன்னா அவங்களாம் தான் அவங்க கூட தான் நான் போகணும் அவர்களே இவர்களெல்லாம் வேணாங்க டேரெக்டாக டாபிக் போகணுங்கன்னு பலமுறை மற்றவர்கள் பேசுகிற பொழுதே கேட்பதை நானும் கேட்டு அமர்ந்திருக்கிறேன் எனவே அனைத்து தோழர்களே உங்கள் அனைவருக்கும் கருத்துறை ஆற்ற வந்திருக்கிற அன்புக்குரிய தோழர் மைனர் அவர்களே மில்சன் அவர்களே சீநிதி அவர்களே இந்திரகுமார் தேரடி அவர்களே உங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள் ஏன் பெரியார் பெருநெருப்பு என்று அழைக்கப்படுகிறார் ஏன் நெருப்பு என்றாலே அது ஆபத்து சுடும் தள்ளிதான் நிற்க வேண்டும் என்கிற நிலை இருக்கிற பொழுது பெரியார் மட்டும் ஏன் பெருநெருப்பு என்று தலைப்பிட்டிருக்கிறார்கள் என்று நான் நினைக்கிறேன் என்று சொன்னால் நெருப்பு வெப்பத்தை வெளியேற்றும் ஒரு வேதியியல் நிகழ்வு அது ஒன்றும் இயற்கைக்கு மாறாக விஞ்ஞானத்திற்கு மாறாக நடைபெறாது நெருப்பு வெப்பத்தை வெளியேற்றும் வேதியியல் நிகழ்வு நெருப்பை எரிப்பதற்கு அல்லது எரிவதற்கு பிராணவாயு என்கிற ஆக்சிஜன் தேவைப்படுகிறது நாகரிக சமூக வாழ்க்கைக்கான கருவிகளை வார்த்தெடுப்பதற்கு நெருப்பு பயன்பட்டது நாகரிகமான சமூகத்தில் மனிதர்களை கொடுப்பதற்கான தத்துவத்தை கொடுத்த ஆக்சிஜன் ஐயா பெரியார் எனவே அவர் பெரியார் பெரு நெருப்பாக கருதப்படுகிறார் பார்ப்புனைய ஆதிக்கத்திற்கு எதிராக வரலாற்றில் விஞ்ஞானமும் அறிவியலும் தான் இந்த தேசத்தை வழிநடத்த போகும் கேள்வி கேட்பவைதான் புள்ளவையாக இருக்கும் உயிர் புள்ளவைதான் கேள்வி கேட்கும் கேள்வி கேட்காத மனிதன் பிணத்திற்கு சமம் என்று சொன்ன சாக்ரட்டிஸை கூட விஷம் வைத்து கொன்றார்கள் பகுத்தறிவு கருத்துகளை பரப்பி மத நம்பிக்கையிலிருந்து ஒரு பண்பாட்டு கலாச்சாரத்தை கொடுத்த கௌதம புத்தரை கூட விஷம் வைத்து பார்ப்பனியம் கொன்றது சன்மார்க்க நெறிதான் சமதன்ப நெறி சமத்துவத்தை காண்பதுதான் மதத்தின் ஆன்மீகத்தின் அடையாளம் என்று சொன்ன வள்ளலாரை கூட நெருப்பு வைத்து எரித்தது பார்ப்பனியம் ஆனால் பார்ப்பனியம் பதுங்கிய பெரு நெருப்பாக ஐயா பெரியார் இருந்தார் அதுதான் பார்ப்பனியம் கடந்த கால வரலாற்றில் எனக்கு முன்னே பேசிய தோழர் அவர்கள் குறிப்பிட்டார் பார்ப்பனியம் பெரியாரை விடுங்க நினைக்கிறது பார்ப்பனியத்திற்கு எதிராக பார்ப்பனியம் அல்ல இந்த பாரில் யார் வந்தாலும் சீமான்கள் குடும்பத்தில் பிறந்த ஐயா பெரியார் சீமான்களையும் சீமாட்டுகளையும் எல்லாம் பார்த்த அல்லாதவர் அவர் எவ்வளவோ தலைவர்களை பார்த்திருக்கிறார் சைமன் கமிஷனையே எதிர்த்த முதல் தலைவர் கமிஷன் வாங்கி கொண்டு பேசுகிற சீமானை எதிர்ப்பவர்கள் எல்லாம் பெரியாரை அவதூறு பரப்புகிறார் என்று சொல்லுகிறார் பெரியாரை யாரும் எதுவும் செய்துவிட முடியாது அதனால்தான் அவர் பெரு நெருப்பாக இருக்கிறார் பாஜகவும் பாசிசமும் என்கிற தலைப்பில் நீங்கள் பேச வேண்டும் என்று சொன்னார்கள் பாசிசம் என்று சொன்னதற்கு பிறகு பேசுவதற்கு ஒன்றும் இல்லை அதுதான் பாசிசம் அறிவியின் மீதான தாக்குதல் அரசியல் உரிமைகளின் மீதான தாக்குதல் கல்வியின் மீதான தாக்குதல் காவி மயமாக எல்லாம் இருக்க வேண்டும் கார்ப்பரேட் மையமாக எல்லாம் இருக்க வேண்டும் தாராளமயம் அந்நியமயமாக்கல் உலகமயமாக்கல் சமூக உணர்வு கலைக்கப்பட வேண்டும் சாதிய உணர்வு ஊக்குவிக்கப்பட வேண்டும் மத உணர்வுகளை தீவிரப்படுத்து மனித உணர்வுகளை மட்டுப்படுத்து தேசப்பற்றை பற்றி மட்டுமே நீங்கள் பேச வேண்டும் ஆனால் தேசத்தை பற்றி நீங்கள் பேசிவிடக்கூடாது எல்லாம் இந்தியாவில் இருக்கிறது என்று நீங்கள் பேச வேண்டும் ஆனால் எல்லோருக்கும் இந்தியாவில் இடம் இருக்கிறதா என்று நீங்கள் கேள்வி கேட்டால் அதை நீங்கள் கேள்வி கேட்கக்கூடாது இந்தியாவில் அறிவானவர்கள் இருக்கிறார்கள் என்று நீங்கள் சொல்ல வேண்டும் ஆனால் அறிவு ஜீவிகள் இந்திய அரசாங்கத்தை பார்த்து எதிர் கேள்வி கேட்டால் தேசிய புலனாய்வு முகமை வழக்கு பதிவு செய்யப்பட்டு ஜாமீனில் வெளிவர முடியாத அளவிற்கு உங்கள் மீது குற்றம் சுமத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவீர்கள் மனிதர்களின் உரிமைகளை குறித்து நீங்கள் பேசலாமா என்று கேட்டால் பேசலாம் ஆனால் மாட்டின் உரிமைகளை குறித்துத்தான் நீங்கள் அதிகமாக பேச முடியும் மதச்சார்பின்மை குறித்து ஐயா பெரியார் அவர்கள் சொன்னார் பாராளுமன்றத்தில் அரசியல் நிர்ணய சபை குழுவில் விவாதம் வருகிறது மதத்தின் அடிப்படையில் தான் வாக்குரிமை கொடுக்கப்பட வேண்டும் என்று பெரும்பாலான உறுப்பினர்கள் குரல் கொடுக்கிறார்கள் மதத்தின் அடிப்படையில் வாக்குரிமை கொடுக்க முடியாது என்று சொன்ன இரண்டு தலைவர்கள் ஒன்று பண்டித ஜவஹர்லால் நேரு அடுத்தது அண்ணல் அம்பேத்கர் மதச்சார்பின்மை என்றால் என்ன என்று பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்களிடத்திலே கேட்கிறார்கள் ஜவஹர்லால் நேரு ஆங்கில புலமை பெற்றவர் அந்நிய பல்கலைக்கழகத்தில் வெளிநாட்டு பல்கலைக்கழகத்தில் பட்டம் படித்த மிகப்பெரிய பட்டதாரி பாரிஸ்டர் பட்டம் பெற்றவர் மதச்சார்பின்மை என்று சொன்னால் எல்லா மதங்களையும் சமமாக நடத்த வேண்டும் அதைத்தான் நாங்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் சொல்லியிருக்கிறோம் என்று தன்னுடைய பதிலை பதிவு செய்கிறார் ஐயா பெரியார் அவர்களிடத்தில் கேட்கிறார்கள் ஜவஹர்லால் நேரு முற்போக்கு வாதி என்று நீங்கள் கூட பல முறை சொல்லியிருக்கிறீர்களே ஜவஹர்லால் நேரு மதச்சார்பின்மைக்கு இப்படி ஒரு வரையறை கொடுக்கிறாரே நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்டபொழுது அவர் சொன்னார் அவர் படித்த பட்டதாரிதான் ஆங்கில புலமை கொண்டவர் தான் ஆனால் மதச்சார்பின்மை என்று சொன்னால் ஒரு அரசு எந்த மதத்தையும் சாராமல் இருக்க வேண்டும் என்று பாரிஸ்டர் பட்டம் பெற்ற நேருவுக்கே பாடம் எடுத்தவர் தான் ஐயா பெரியார் ஒரு அரசு மதத்தை சார்ந்து இருக்கக்கூடாது மதத்தின் கருவிகளை அரசின் மூலம் நிர்வாகத்திலும் நீதித்துறையிலும் பாராளுமன்றத்திலும் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது அதுதான் மதச்சார்பின்மை என்று ஐயா பெரியார் அவர்கள் சொன்னார் ஆனால் இன்று இருக்கிற நிலைமை என்ன நான் சுருக்கமாக உங்களிடத்திலே சில கருத்துக்களை மட்டும் பதிவு செய்ய விடைகிறேன் பாராளுமன்றம் இருக்க வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி விரும்புகிறது ஆனால் பாராளுமன்றத்தில் ஜனநாயகம் இருக்க வேண்டுமா என்று கேட்டால் ஜனநாயகம் இருக்கக்கூடாது என்று செயல்படுகிறார்கள் நீதித்துறை இருக்க வேண்டுமா என்று பாரதிய ஜனதா கட்சியிடம் கேட்டால் நீதித்துறை இருக்க வேண்டுமானால் அங்கு நீதியை நீங்கள் எதிர்பார்க்க கூடாது என்று பாஜக சொல்லுகிறது நிர்வாகத்துறை இருக்க வேண்டுமா ஆம் நிர்வாகத்துறை இருக்க வேண்டுமானால் நியாயமான காரணங்களுக்காக நிர்வாகத்துறையில் நீங்கள் வந்தால் அந்த நியாயம் கிடைக்காது அதுதான் பாசிச அணுகுமுறை அதுதான் பாஜக என்று பல்வேறு செயல் திட்டங்களை வகுத்து எப்படி இந்த மக்களை அடிமைப்படுத்தலாம் என்று துடித்து கொண்டிருக்கிறார்கள் சுதந்திர பெறாத இந்தியா அடிமை காலத்தில் சுதந்திரத்திற்காக நீங்கள் போராடினால் சுதந்திர போராட்ட வீரர்கள் விடுதலை போராட்ட வீரர்கள் என்று உங்களை அங்கீகரித்தார்கள் சுதந்திரம் பெற்ற இந்தியாவில் அடிமைக்கான சாசனத்தை நீங்கள் கொண்டிருக்கிறீர்களே இந்த அடிமைக்கு எதிரான கேள்விகளை நாங்கள் கேட்போம் என்று சொன்னால் நீங்கள் தேச விரோதிகள் என்று முத்துரை குத்துகிறார்கள் எதுவெல்லாம் பேச வேண்டும் எதுவெல்லாம் பேசக்கூடாது எல்லாவற்றையும் சட்டங்களின் மூலம் இந்த நாட்டில் வாக்குரிமை வந்தபொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு அரசியல் நிர்ணய சபையில் யாருக்கெல்லாம் வாக்கு கொடுக்கலாம் என்கிற கேள்வி எழுந்தது ஜமீன்தார்களுக்கு வாக்குரிமை கொடுக்கலாம் இந்த நாடு இப்பொழுதுதான் சுதந்திரம் அடைந்திருக்கிறது இருக்கிற முப்பது கோடி மக்களில் ஏறத்தாழ தொண்ணூறு சதவீதமாக இருக்கிற மக்கள் கல்வி அறிவு இல்லாமல் இருக்கிறார்கள் எனவே ஜமீன்தார்களாக இருக்கிற ஜமீன்தார்களுக்கு சொத்து வைத்திருக்கிறவர்களுக்கு நிலக்கிடார்களுக்கு வாக்குரிமை கொடுக்கலாம் படித்தவர்களுக்கு வாக்குரிமை கொடுக்கலாம் சொத்து வரியை கட்டுவேன் என்று அரசாங்கத்திடம் உறுதி கொடுத்தால் அவர்களுக்கு வாக்குரிமை கொடுக்கலாம் பாமரர்களுக்கு நீங்கள் வாக்குரிமை கொடுக்க முடியாது என்று பாராளுமன்றத்திலே பேசினார்கள் ஏன் என்கிற கேள்வி வந்தது அம்பேத்கர் அவர்கள் கேட்டார் நேர் அவர்கள் கேட்டார் இதை சொன்னவர்களெல்லாம் சொன்ன காரணம் என்ன தெரியுமா படிக்காதவர்களுக்கு எப்படி வாக்கு சீட்டை பயன்படுத்த வேண்டும் என்கிற அறிவு இருக்காது எப்படி வாக்கு செலுத்த வேண்டும் என்கிற நடைமுறை அவர்களுக்கு தெரியாது வாக்கை செலுத்திவிட்டு அதை எப்படி மடித்து வாக்கு பெட்டியில் போட வேண்டும் என்கிற முறை அவர்களுக்கு தெரியாது எனவே அவர்களுக்கெல்லாம் வாக்கு கிடையாது என்று சொன்ன பொழுது அம்பேத்கர் அவர்கள் பாராளுமன்றத்திலே சொன்னார் அவர்கள் இத்தனை ஆண்டு காலம் கல்வி அறிவு இல்லாமல் இத்தனை ஆண்டு காலம் படிப்பறிவு இல்லாமல் இத்தனை ஆண்டு காலம் எழுத்து என்றால் என்னவென்றே தெரியாமல் வைத்திருந்த ஒரு கொள்ளை கூட்டத்தால் அவர்கள் கல்வி அறிவென்று இருக்கிறார்களே அதற்காக நீங்கள் வெட்கப்பட வேண்டுமே தவிர அவர்களுக்கு வாக்குரிமை கூடாது என்கிற வாதத்தை முன்வைக்காதீர்கள் என்று சொன்னார் அதுதான் இன்னைக்கு நடக்குது இந்த சாரு சாரு அப்படிங்கிற ஒரு வார்த்தைய மிகவும் பிரபலப்படுத்தியவர் இந்த இருந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்கிற எங்கே இருக்கிறாரு எடப்பாடியில் இருக்கிறார் சார் அப்படிங்கிற வார்த்தையை அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் நடந்த பாலியல் வன்முறை தாக்குதலை நாம் ஆதரிக்கவில்லை அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் கல்லூரி மாணவி பாலியல் சீண்டலுக்கு உள்ளான பொழுது பல்வேறு இயக்கங்கள் அரசியல் கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்தன போராட்டம் நடத்தியது மாவட்ட செயலாளர் உமாபதி அவர்கள் வந்திருக்கிறார் தபசிக்குமரன் அவர்கள் வந்திருக்கிறார் திராவிடர் விடுதலை கழகமும் போராட்டம் நடத்தியது குற்றவாளிகள் கைது செய்தாக வேண்டும் யார் குற்றத்தில் ஈடுபட்டிருந்தாலும் பாரபட்சமின்றி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இயக்கம் அறைகூவல் விடுத்தது அதை ஒரு பிரபலப்படுத்தியவர் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி யார் அந்த சார் சட்டமன்றத்திலே பேசினார்கள் பொதுக்கூட்டத்திலே பேசினார்கள் தேர்தல் பரப்புரை பயணம் என்று பரப்புரை பயணம் வந்தால் பேசப்போகிறார்கள் போகிறார்கள் மக்கள் சந்திப்பு என்று மக்கள் சந்திப்பை நடக்கிற எல்லா இடங்களிலும் பேசுகிறாரே இப்பொழுது ஒரு சார் வந்திருக்கிறார் அந்த சாருக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க அந்த சார் சொல்லுகிறார் நீங்கள் நாற்பத்தி இரண்டு சதவீதமான மக்கள் இந்தியாவில் பிறப்பு சான்றிதழ் வைத்திருக்கவில்லை இது இந்திய அரசாங்கத்தினுடைய புள்ளி விவரம் நாற்பத்தி இரண்டு சதவீதமானவருக்கு பிறப்பு சான்றிதழ் இல்லை என்று சொன்னால் இனிமேல் வருகிற தேர்தலில் நாற்பத்தி இரண்டு சதவீதமானவர்களும் வாக்களிக்க முடியாது ஆதார் கார்டை வைத்து அதை வாங்கிக் கொள்ளலாம் இதை வாங்கி கொள்ளலாம் அதுதான் உங்களுடைய மிகப்பெரிய ஆவணம் என்று சொன்னார்கள் ஆதார் கார்டை வச்சு இனிமேல் ஓட்டு போட முடியாது சரி கடந்த தேர்தலில் இத்தனை ஆண்டு காலம் நான் ஓட்டு போடுவதற்கு பயன்படுத்திய வாக்காளர் அடையாள எட்டை இருக்கிறதே வாக்காளர் அடையாள எட்டை போதுமா என்று சொன்னால் வாக்காளர் அடையாள அட்டையும் கிடையாது என்ன இருக்கணும் சொத்து பத்திரம் இருக்கணும் நீ ஊரில் நிலம் வச்சிருக்கணும் நீ எந்த ஊரில் இருக்கிறியோ அந்த வீரில் சொந்த வீடு இருக்கணும் நீ ஊரில் இருக்கிறாய் என்பதற்கான சொத்து வரியை கட்டியிருக்க வேண்டும் பிறப்பு சான்றிதழ் வைத்திருக்கிறாயா என்று வேண்டும் பிறப்பு சான்றிதழ் உனக்கு இருந்தால் மட்டும் போதாது உங்கள் பெற்றோர்களுக்கும் பிறப்பு சான்றிதழ் வைத்திருக்க வேண்டும் வாக்காளர் சீர்திருத்த மறு வரையறை என்கிற பெயரில் பீகாரில் ஏறத்தாழ இருபத்தி ஆறு லட்சம் வாக்காளர்களை நீக்கியிருக்கிறார்கள் அதில் இரண்டு எம்எல்ஏக்களும் அடங்கும் ரெண்டு எம்எல்ஏ எலெக்ஷனில் நின்று ஜெயிச்சு எம்எல்ஏவாக இருந்த முன்னாள் எம்எல்ஏவுக்கு இனிமேல் உங்களுக்கு வாக்குரிமை கிடையாது என்று சொல்லிவிட்டார்கள் பாசிசம் என்ன செய்யும் என்று சொன்னால் நாஜி ஜெர்மனி யூதர்களை பற்றி வரலாற்றில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் பதினைந்தாம் நாளில் நியூரம்பர்க் என்கிற சட்டத்தை ஜெர்மானியில் நாஜி படையை ஆண்ட ஆட்சியாளர்கள் கொண்டு வந்தார்கள் ஒன்று யூத எதிர்ப்பு இரண்டு இனவெறி பாதுகாப்பு சட்டம் யூதர்களை பொது பணியிடங்களில் இனிமேல் அமர்த்தக்கூடாது யூதர்கள் இதுவரை அரசு பதவிகளில் இருந்தால் உடனடியாக அவர்கள் பணி நீக்கம் செய்யப்பட வேண்டும் யூதர்களுக்கு என்று சிவில் உரிமை இருந்தால் அது கைவிடப்படும் யூதர்களினுடைய பெண்களை திருமணம் செய்தாலோ சட்டத்திற்கு புறம்பாக நீங்கள் உறவு கொண்டாலோ தண்டிக்கப்படுவீர்கள் யூதர்களின் பெண்களை நாற்பத்தி ஐந்து வயதுக்கு மேலாக இருந்தால் உங்கள் வீட்டில் வேலையாட்களாக பணியமர்த்தக்கூடாது என்று ஜெர்மானியில் திருத்தம் கொண்டு வந்தார்கள் சட்டம் கொண்டு வந்தார்கள் அந்த நாட்டு குடிமக்களை இரண்டாம் தர குடிமக்களாக ஆக்க வேண்டும் என்று முனைந்தார்கள் ஒரு நாளில் நீங்கள் எல்லாம் இந்த நாட்டு மக்கள் இல்லை என்று சொல்லிவிட்டால் போராட்டம் விடுக்கும் கழகம் பிறக்கும் புரட்சியாய் மாறும் என்பதால் சட்டத்தின் மூலம் மெல்ல மெல்ல இந்த சட்டங்களை கொண்டு வந்து அவர்களுடைய மனதில் நீங்கள் இந்த நாட்டு குடியானவர்கள் இல்லை குடியுரிமை பெற்றவர்கள் இல்லை என்பதை சட்டத்தின் மூலம் நிரூபிக்க முனைந்தார்கள் அந்த நிலைமைத்தான் இந்தியாவில் இப்பொழுது இருக்கிறது இந்தியாவில் யாரெல்லாம் குடியுரிமை பெற்றவர்கள் என்று இந்திய அரசமைப்பு சட்டம் சொல்லுகிறது ஆனால் இனிமேல் இந்தியாவில் வங்காளத்தில் சிறுபான்மையினராக இருக்கிற இஸ்லாமியர்களுக்கு குடியுரிமை கிடையாது என்று சொன்னார்கள் தொண்ணூற்றி மூணில் தொண்ணூற்றி ஆறில் காங்கிரஸ் அரசாங்கம் ஒன்றை கொண்டு வந்தார்கள் பாப்புலேஷன் ரிஜிஸ்டர் என்று நேஷனல் பாப்புலேஷன் ரிஜிஸ்டர் சிட்டிசன்ஷிப் அமன்மெண்ட் சிசிஏ என்று சொல்லப்பட்ட சட்டத்தைத்தான் ஜெர்மானியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு கொண்டு வந்தார்கள் சரி குடியுரிமையை நாம் நீக்க முடியவில்லை வாக்குரிமையில் கை வைப்போம் எனவே சார் வந்திருக்கிறார் நீங்கள் உண்மையிலேயே மக்களின் உரிமைகளுக்காக போராடுபவர்களாக இருந்தால் எடப்பாடி பழனிசாமி அவர்களே நீங்கள் உண்மையிலேயே தமிழக மக்களின் நலன்களுக்காக நாங்கள் அரசியல் இயக்கத்தை ஆரம்பித்து நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை சொல்லுகிறவர்களாக இருந்தால் நீங்கள் உண்மையிலேயே இந்த நாட்டின் தேச பக்தாளன் நானும் ஒருவன் என்று நீங்கள் சுதந்திர தின கொண்டாட்டத்தை கொண்டாடுபவராக இருந்தால் உடனடியாக உங்கள் கூட்டணியை விட்டு நீங்கள் வெளியேற வேண்டும் இந்த சாரை எதிர்த்தீர்களே பாஜக கொண்டு வந்த சாரை நீங்கள் எப்பொழுது எதிர்க்கப் போகிறீர்கள் இந்த சாரை நீங்கள் எதிர்க்காவிட்டால் நீங்கள் கூட இந்த நாட்டின் குடிமகனாக நாளை இல்லாமல் போகிற சூழல் வரும் எனவே சுயமரியாதை இயக்கமான பெரியார் இயக்கங்களாக திராவிடர் விடுதலை கழகம் தான் இந்த அறிவுரை எல்லாம் சொல்ல முடியும் எனவே சோசலிசம் என்றால் பாசிசம் என்று சொன்னால் போர் நடந்து விட்டார் இரண்டாவது முறை போர் தொடுக்கிறார் வெற்றி பெற்று விட்டார் அந்த மக்களை எல்லாம் சந்திக்கிறார் அந்த மக்களை பார்த்து சோசலிசம் என்றால் என்ன என்று கேள்வி கேட்கிறார் யாருக்கும் தெரியவில்லை அவர்களுக்கு என்ன தெரியும் அவர்கள் சாதாரண குடிமக்கள் சோசலிசம் என்றால் என்ன எதற்காக நாம் போர் நடத்தினோம் சோசலிச சமூக அமைப்பை உருவாக்குவதற்காக நாம் போர் நடத்தியிருக்கிறோம் வெற்றி பெற்றிருக்கிறோம் யாரெல்லாம் தளபதிகளாக வேண்டும் சோசலிசம் என்றால் என்ன என்றால் யாருக்கும் தெரியவில்லை உடனே சுதாரித்து கொண்ட ஃபெடல் கேஸ்ட்ரோ மக்களை பார்த்து கேட்டார் உங்களுக்கெல்லாம் மூன்று வேளையும் அரசாங்கம் உணவு கொடுத்தால் அந்த உணவை ஏற்றுக்கொள்வீர்களா உடனே ஆம் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் உணவு கொடுக்கிறோம் என்பதால் சோம்பேறித்தனமாக இருந்துவிடக் கூடாது உழைப்பதற்கு தயாராக இருக்கிறீர்களா ஆம் நாங்கள் உழைப்பதற்கு தயாராக இருக்கிறோம் எல்லோருக்கும் கல்வி கொடுக்க போகிறோம் கல்வியை கற்பதற்கு தயாராக இருக்கிறீர்களா ஆம் எங்கள் பிள்ளைகளுக்கு கல்வி வேண்டும் என்று மனமு வந்து சொன்னார்கள் எல்லோருக்கும் கல்வி கொடுத்தால் போதாது கல்வி கேற்ற வேலை வாய்ப்பை உருவாக்க வேண்டும் வேலை வாய்ப்பை உருவாக்கி உங்களுக்கு வேலை கொடுத்தால் உங்கள் இளைஞர்களை உங்கள் குழந்தைகளை வேலைக்கு அனுப்புவீர்களா என்று கேட்டபொழுது உடனடியாக நாங்கள் அனுப்புகிறோம் என்று சொன்னார்கள் இதுவெல்லாம் கிடைச்சா அதுதான் சோசலிசம் எனவே சோசலிச சமூகம் அமைக்கப் போகிறோம் என்று ஃபிடல் காஸ்ட்ரோ சொன்னார் எனவே பாசிசம் என்று சொன்னால் ஐயா பெரியார் அவர்கள் பேச தொடங்கியதற்கு பிறகும் பேச்சை முடிப்பதற்கு முன்பும் நான் பேசிய கருத்துகளில் மாற்று கருத்து யாருக்கு வேணாலும் இருக்குமானால் என் கருத்தை ஏற்றுக்கொள்ளாதீர்கள் சிந்தியுங்கள் என்னோடு விவாதம் நடத்த வேண்டுமா விவாதம் நடத்துங்கள் என்று சொன்னாரே அது சமூக நீதி சமதர்மம் சோசலிசத்துக்கான அறிகுறி பாசிசன்னா என்ன தெரியுங்களா இந்த கேள்வியும் நீ கேட்டுறக்கூடாது கேள்வி கேட்பதற்கு கூட ஒரு சொன்னார்ல ஐம்பத்தாறு இஞ்சி நான் டீ கடையிலிருந்து யார் வேணான்னா டீ கடையில் வேலை செஞ்சவன் ஆரே முக்கால் லட்சத்துக்கு கோட்டு போடுவானா அவருடைய கோட்டு ஆரே முக்கால் லட்சம் ஒரு நாளைக்கு டீக்கடையிலிருந்து இருந்து நான் பிரதமராக வந்திருக்கிறேன் என்று சொல்லுகிற நரேந்திர மோடி அவர்களே உங்கள் சிகை அலங்காரத்திற்கு ஒன்னே முக்கால் லட்சம் நீங்கள் செலவு பண்ணுறீங்க உலகத்தின் ஆக சிறந்த சிகை நிபுணர்கள் எல்லாம் ஒருவேளை இந்த இடி ரெய்டு சிபிஐ ரெய்டு இதெல்லாம் இருக்குல்ல இதெல்லாம் எதுவுமே நடத்த வேணாம் மோடியினுடைய பங்களாவில் ரெய்டு நடத்துனீங்கன்னு வச்சிங்களேன் என்ன நடக்கும்னா இந்த சிகை அலங்கார நிபுணர்கள் அவருக்காக ரசம் கொடுக்குற ரச தயாரிப்பாளர்கள்லாம் உள்ளே இருக்கிறாங்க காளானை விரும்பி சாப்பிடுவார் காளானை கொண்டு வர்றதுக்கு இறக்குமதி செய்து அந்த உணவை கொடுப்பதற்கான உணவு சமையலர்கள் இவர்களையெல்லாம் சேர்த்தால் இந்த நாட்டில் சராசரியாக தமிழ்நாட்டின் ஒரு மாவட்டத்தில் ஒரு மாதத்திற்கு மக்கள் எவ்வளவு சம்பாதிக்கிறார்களோ அவ்வளவு சம்பாத்தியத்தையும் ஒரு நாளில் செலவு செய்கிறவர்தான் இந்த நாட்டின் பிரதமர் நரேந்திர மோடி எப்படி ஏழைகளுக்காக பேசுவார் கார்பரேட்டுகளுக்காகத்தான் பேசுகிறார் எது பாசிசம் எல்லோருக்கும் இந்தியா இருக்கிறது என்று கேட்பதல்ல எல்லோருக்கும் மான இந்தியாவாக இந்தியா இருக்கிறதா என்று நீங்கள் கேட்டால் எல்லோருக்குமான இந்தியா எல்ல அதானிக்கும் அம்பானிக்கும் தான் நாங்கள் இந்தியாவை வளர்த்து கொண்டிருக்கிறோம் இதுதான் பாசிசம் எல்லோருக்கும் கல்வி கிடைக்க வேண்டும் என்று இந்திய அரசியமைப்பு சட்டம் உறுதிப்படுத்துகிறது எல்லோருக்கும் கல்வி வேண்டுமா என்று நீங்கள் கேட்டால் எல்லோருக்கும் கல்வி கொடுக்க முடியாது என்று இப்பொழுது சொல்ல முடியாது ஆனால் உயர்கல்வியில் யார் வர வேண்டும் என்பதை நிர்ணயம் செய்வதற்கு அரசாங்கம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால் சாதாரண ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களெல்லாம் இனிமேல் உயர்கல்வி படிக்க முடியாது இதுதான் பாசிசம் எல்லோரும் இந்தியாவில் வாழ முடியுமா நோனோ இந்துக்கள் மட்டுமே இந்தியாவில் இருக்க முடியும் அதுவும் இந்து ராஷ்டிரம் என்று சொல்லுகிற இந்தியா இருந்தால்தான் இந்தியாவில் நீங்கள் இருக்க முடியும் அதுவும் நாங்கள் சொல்லுகிற பார்ப்பனியத்தை ஏற்றுக்கொண்டு நாங்கள் சொல்லுகிற உபதேசங்களை நீங்கள் பின்பற்றுகிறவர்களாக இருந்தால்தான் இந்தியாவில் இருக்க முடியும் என்று சொன்னால் அதுதான் பாசிசம் எனவே இந்த பாசிசத்திற்கான ஆதாரத்தை முசோலினியும் மூஞ்சேவும் உங்களுக்கெல்லாம் தெரியாத செய்தி அல்ல இரண்டாம் உலகப்போர் போர் முடிந்ததற்கு பிறகு நடந்து கொண்டிருந்த பொழுது இத்தாலிக்கு மூஞ்சே செல்கிறார் கோல்வால்கர் உங்களுக்கெல்லாம் தெரியும் இத்தாலியின் இராணுவ மறுமலர்ச்சியை வியந்து தன்னுடைய புத்தகத்திலே குறிப்பிடுகிறார் எப்படி இராணுவ மறுவளர்ச்சி அங்கு இருக்கிறதோ அப்படி இங்கு இந்தியாவில் இந்து ராணுவ கல்வி மையத்தை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி உருவாக்கப்பட்டதுதான் தமிழகத்தின் இரண்டு நகரங்களில் இருக்கிறது பெங்களூரில் இருக்குது இந்தியாவில் பல இடங்களில் இருக்கிறது ஏன் அதை கொண்டு வந்தார்கள் கல்வி கொடுக்கும் பொழுதே உன்னை இந்துமயப்படுத்த வேண்டும் கல்வியை ஊட்டுகிற இளம் வயது இளைஞர்களின் மனதில் இந்து ராஷ்டிரத்தை விதவிக்க வேண்டும் இப்படிப்பட்ட கல்விமையை ஊக்குவிப்பதற்காக இருக்கிறதே அதுதான் பாசிசம் அதனால்தான் இராணுவ மறுமலர்ச்சியை ஆதரித்த ஆர்எஸ்எஸ்ஸும் பிஜேபியும் இன்று பனிரெண்டாம் வகுப்பு முடித்த கையோடு வாருங்கள் அரசு வேலை தருகிறோம் இராணுவத்தில் சேருங்கள் கை நிறைய சம்பாளம் ஐந்து ஆண்டுகள் மட்டுமே உங்களுக்கு வேலை அதற்கு பிறகு நீங்கள் எந்த வேலைக்கு வேண்டுமானாலும் சென்று விடலாம் என்று அழைப்பு விடுப்பது உங்களை இந்துமயமாக்க வேண்டும் இந்து ராஷ்டிரத்தை அமைக்க வேண்டும் இளைஞர்களை ஊக்கப்படுத்த வேண்டும் இராணுவப்படுத்த வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் இந்த திட்டத்தை அறிவித்தார்கள் அதுதான் பாசிசம் வேறு ஒன்றும் பாசிசன்னா வேறு ஏதோ இல்லை எதுவும் இனிமேல் இருக்காது நாங்கள் சொல்கிறது மட்டும்தான் இருக்கோம் மீறி பேசுனா நீ எல்லாம் பாகிஸ்தான்னு சொல்லுவேன் நீ எல்லாம் ஆப்கானிஸ்தானுக்கு போயிடுன்னு சொல்லுவேன் இப்படியெல்லாம் சொன்னால் அதற்கு பெயர் பாசிசம் எனவே தோடர்களே பாசிசத்திற்கு எதிரான சதி வலைகளை முறியடிப்போம் முடியாட்சி அல்ல நாம் சொல்லுவது குடியாட்சி என்று சொல்லி முடிக்கிறேன் நன்றி வணக்கம்